கனவுல கோவில்களை பார்க்கறது அபூர்வம். அதே நேரம் அந்த கோவில்களுக்கு நம்ம போய் வழிபடுற மாதிரி கனவுகள் உங்களுக்கு வந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். குறிப்பாக அந்த கோயில் கோபுரத்தோட கலசம் தெரிந்தால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் கண்டிப்பாக கைகூடும். வீடு வாகன யோகத்தையும் உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய வாய்ப்புகளையும் 4 பேர் பாராட்டக்கூடிய சில நல்ல விஷயங்களும் நடப்பதற்கான அறிகுறிகளை இந்த கோயிலும் கோயில் கலசங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டி கொடுக்கும். அதனால் இந்த கனவுகள் வந்தால் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். கோயில் பூட்டப்பட்ட மாதிரி இருந்தது அல்லது நம்ம கோயிலுக்கு போய் தவிப்போம், ஐயோ நம்ம சாமியை பார்க்க முடியலையேன்னு. சில கனவுகளில் அந்த சாமியோட திரைச்சீலையை போட்டு மூடிடுவாங்க கரெக்டாக நீங்கள் போய் கும்பிட போகிற நேரத்தில். இப்படிப்பட்ட கனவுகள் வந்தது அப்படின்னா தடைகளும் தாமதங்களும் இருக்குன்னு அர்த்தம். குறிப்பாக ஏதாவது நேர்த்தி கடன் நீங்கள் செலுத்தாமல் இருந்தீங்க, ஏன்னா நிறைய பேர் நமக்கு கஷ்ட காலங்களில் மட்டும் வேண்டி வேண்டி ஆண்டவனை வழிபடுவோம். அதுக்கடுத்து நிறைவேறின பிறகு திரும்ப அந்த காணிக்கை செலுத்தாமல் இருப்போம். அவங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் வந்தது அப்படின்னா இம்மீடியட்டாக நீங்கள் போய் அதை பண்ணணும். ஏன்னா அந்த கதவு சாத்திருக்கதோ நீங்கள் போகிறப்ப திரைச்சீலை மூடின மாதிரி கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் கிடைக்காமல் போகும், அல்லது உங்களுடைய கஷ்ட நேரத்தில் காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் கடவுள் இருக்கார் அப்படிங்கிறத உங்களுக்கு இருக்கும். இது தொடர்ந்து வந்தால் உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இது மாதிரி கனவுகள் வந்தால் இம்மீடியட்டாக உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுங்க. அருகில் இருக்க அம்மன் கோயிலுக்கு போய் மனமுருக வேண்டுங்க. உங்களுக்கு அது வெற்றி மேலே வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும்.